வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 9ஆம் தேதி பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாதிரி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் நாளை முக்கிய அதிமுக நிர்வாகிகளுடன் மீண்டும் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. வீட்டு மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய புதிய நடைமுறையை மின்வாரியம் அறிவித்துள்ளது. VIT பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற 13வது பட்டமளிப்பு விழாவில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பங்கேற்றார். தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய இங்கிலாந்து வாழ் தமிழர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். தூத்துக்குடி வின்பாஸ்ட் நிறுவனத்தில் கார்கள் விற்பனைக்கு தயார் என்றும் VF6, VF7 கார்களின் விலை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறந்த நண்பர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டியல் காணிக்கையாக 123 கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் ஓதுவார் பயிற்சி 2025-26 ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் முதலீடுகளை ஈர்க்க ஜெர்மனி, இங்கிலாந்து நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு இன்று தமிழ்நாடு திரும்புகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் 10ஆம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 6 அணைகளில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. கால்நடை பராமரிப்புத் துறையில் கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க இருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமெரிக்க பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பிரான்ஸ் அதிபர் மெக்ரானுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் உரையாடினார். 2021ஆம் ஆண்டு தேர்தல் அறிவிப்புகளில் 10% மட்டுமே திமுக நிறைவேற்றியுள்ளது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து கட்சி பொறுப்பிலிருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, தூத்துக்குடிக்கு ஏர்பஸ் ரக விமானங்களை இயக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக மெட்ரோ ரயில் சேவை இயக்கப்படும் இடைவெளியில் வருகின்ற 9ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி வரை மாற்றம் என்று சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
GST வரி குறைப்பின் பலன்கள் நுகர்வோரை சென்றடைவதை ஒன்றிய அரசு உறுதி செய்யும் என்று வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்துள்ளார். மும்பையில் புதிதாக திறக்கப்பட்ட BKC Tesla ஷோரூமிலிருந்து இந்தியாவின் முதல் டெஸ்லா காரை மகாராஷ்டிரா அமைச்சர் பிரதாப் சர்நாயக் அவர்கள் வாங்கினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஜெர்மனி, பிரிட்டன் பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டிற்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ராதாகிருஷ்ணன் சிலை அமைக்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1120 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 80,040 ரூபாயாகவும் ஒரு கிராம் 10,005 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 138 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரியால் சரிவை சந்தித்துள்ள ஏற்றுமதி துறையை மீட்க ஒன்றிய அரசு சிறப்பு நிவாரண திட்டத்தை அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 395 ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து 23,300 கன அடியிலிருந்து 30,800 கன அடியாக அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 120 அடியாகவும் நீர் இருப்பு 93 டிஎம்சியாகவும் உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் புத்தகத் திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற 15ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமயபுரம் கோவிலில் ஓதுவார் பயிற்சி பள்ளியின் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கத்தின் இயக்குநராக சுகந்தி ராஜகுமாரி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி பயணத்தில் தமிழ்நாட்டிற்கு மொத்தம் 13,016 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் நேற்று ஒரே நாளில் 274 கோடி ரூபாய் அரசிற்கு வருவாய் ஈட்டியுள்ளது. அரசு நிகழ்வுகளுக்காக வரும் மேற்கண்ட இந்த 7 முக்கிய தலைவர்களுக்கு மட்டுமே காவல்துறை அணிவகுப்பு மரியாதை என்று புதிய வழிகாட்டும் நெறிமுறைகளை உருவாக்கி தலைமை செயலாளர் அரசாணை வெளியிட்டுள்ளார். வாணியம்பாடியிலிருந்து காவலூர் பகுதிக்கு புதிய பேருந்து சேவையை சோலார்பேட்டை MLA தொடங்கி வைத்தார். மோசடி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொலைபேசி எண்களை முடக்கி இருப்பதாக ஒன்றிய தொலைத்தொடர்பு துறையின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அரூர் பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலின் சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை தாக்கல் செய்ய ஹைகோர்ட் கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாட்டின் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் 7வது ஆண்டாக சென்னை IIT முதலிடத்தில் உள்ளது. மின் வாரியத்தில் காலியாக உள்ள 1794 கள உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வை TNPSC அறிவித்துள்ளது. மேலும் அக்டோபர் 2ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் அவர்களின் உருவப்படத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பூவிருந்தமல்லி முதல் சுங்குவார் சத்திரம் வரையிலான மெட்ரோ ரயில் அமைப்பதற்கான முதற்கட்ட பணிக்கு 2126 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என்று போக்குவரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற 13ஆம் தேதி முதல் டிசம்பர் 23ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக 6 கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது. சாதாரண மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் நோக்கமாக GST சீர்திருத்தங்களுக்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். GST சீர்திருத்தம் மற்றும் பொருட்கள் மீதான வரி குறைப்பு வரவேற்கத்தக்கது என்றும், ஆனால் இந்த முடிவை எடுக்க 8 ஆண்டுகள் என்பது மிகவும் தாமதமானது என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திற்கு வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்தி வைத்து உத்தரவிட்ட அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் நிர்வாக உத்தரவை ரத்து செய்து அந்நாட்டு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. காஞ்சிபுரத்தில் ஒரு மாதத்தில் விதிமீறிய 152 வாகனங்களுக்கு 22 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.